விருதுநகர் சீமையிலே பிறந்த தாய் நாட்டை காத்திடவே துணிவு கொண்டே தம்மை காணிக்கையாய் தந்தவரா இமயம் முதல் குமரி வரை இணையதை காமராஜர் இமயம் முதல் உயரங்களை நாட்டை விட்டு துறத்திடமே பாடுபடும் பெரும் தலைவர் கரும வீரர் காமராஜ வாயுமே கரும வீரர் காமராஜ வாயவே வாழ்க என் நாளுமே சிவகாமி குமாரசாமி என்றடுத்த செல்வமாக சிவகாமி குமாரசாமி என்றடுத்த செல்வமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை மாத பதினைந்தாம் தேதியிலே கிராமத்திலே பிறந்தாரே கிராமத்திலே பிறந்தாரே ஏழை பங்காளந்தான் நமது காமராஜர் அவர்கள் ஆறாவது வகுப்புரை படித்துக் கொண்டிருந்த பொழுது தந்தை குமாரசாமி அவர்கள் காலமானார் அதன் பிறகு தாயாரிடம் வளர்ந்த காமராஜர் காந்திஜியின் சுதந்திர முழக்கத்தை கேட்டு காங்கிரஸ் கட்சியின் சேர்ந்த உழைக்க முன் வந்தார் இதை கண்ட சிவகாமி அம்மையார் நாட்டிற்கு சேவை செய்ய கண்டு சிவகாமி அம்மையார் பயந்து விட்டார் உடனே கல்யாணம் செய்து வைக்கிறார் கல்யாணம் செய்வது என்றார் நான் போவேன் என்று மறுத்துவிட்டார் அம்மாவும் தான்

சேவையில் சேவையில் பாதினாள் என்று வளர்ந்த காமராஜர் தனது தூய உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் தமிழ்நாடு காங்கிரசின் காரியதரிசியானார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் தமிழ்நாடு காங்கிரஸின் தலைவரானார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் விருதுநகர் தொகுதியில் இருந்து போட்டியின்றி சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் அதன் பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் பதவியேற்றார் அமைச்சரான போது பல சேவைகள் பல செய்தார் அவையும் ஓய்வில் உழைத்தார் இளவரசத்தை அடித்தார் வயது முடிந்த முதியோர்க்கு வாழ்க்கை பணம் தந்தார் இது வளர்ந்து வரும் சிறு தொழில்கள் உயர்த்திட வழி செய்தார் பஞ்சாயத்து யூனியனை கிராமம் தோறும் அமைத்தார் பை தொழிலை உயர்த்திடவே நன்மைகள் பல செய்தார் தேர்தல் நேர் தலைவராக இருப்பவர்கள் உழைக்க வந்த காமராஜரை கூடிய அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக ஏகமனதாக தேர்ந்தெடுத்தார்கள் அதன் பிறகு ஜனநாயக சோசலிசத்தை நாட்டிலே பரப்ப வேண்டும் என்று காமராஜர் தீவிரமாக பணியாற்றி வந்த நேரத்திலே நேரு மறைந்தாரே நாடலாம் புயலின் ஒழியரே பண்டித நேரு மறைந்தாரே நேரு வழியில் காமராஜர் உழைக்கின்றாரு

தியாகமே தனது பெரும் பணியாக கருதி உழைத்து வந்த ஒப்பற்ற தலைவர் காமராஜரின் புகழ் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே இமய முதல் குமரிவர் இணையதய காமராஜர் ஏழைகளின் பாடுபடும் பெரும் தலைவர்